அருட்பெருஞ்சோதி அருட்பெருஞ்சோதி தனிப்பெருங்கருணை அருட்பெருஞ்சோதி. அனைத்து ஜோதிட உறவுகளுக்கும், உலகமெங்கும் வாழும் என் தாய் தமிழ் சொந்தங்களுக்கும், அனைத்து உறவுகளுக்கும், ஜோதிட ஆர்வலருக்கும் என் முதற்க நன்றி, வணக்கம். இன்றைக்கி ஒரு ஜாதகம் எப்படி இருந்தால் திருமணமே நடக்காது அப்படிங்கிற தலைப்பில் ஒரு காணொலி பார்க்க போகிறோம். இதில் கூறப்படுகின்ற விடயங்களை நன்கு உள்வாங்கி வளரும் ஜோதிடர்கள் பயன்படுத்தி கொள்க, மற்ற பொதுமக்களும் இதை கண்டு உணர்க. சரி, இப்போ நம்ம ஜாதகத்துக்குள்ளே போயிடுவோம். இது ஒரு ஆண் ஜாதகம். லக்கணம் வந்து விருச்சிக லக்கணம். இவர் பிறந்தது வந்து 9/5/1984. கேது திசை 3 வருஷம் இருப்பு. விருச்சிக லக்கணம், லக்கணத்திலேயே கேது. இரண்டாம் இடம் தனுசில் வந்து குரு இருக்கார். ஆறாம் இடத்துல மேசத்தில் புதன், சுக்கிரன், சூரியன் இருக்கார். ஏழாம் இடத்துல ராகு இருக்கார். 10ஆம் இடம் சிம்மத்தில் சந்திரன் இருக்கார். சனி செவ்வாய் துலாத்தில் 12ஆம் இடத்துல இருக்காங்க. இது ராசி கட்டம். அம்ச கட்டமும் விருச்சிக லக்கணம் தான். சூரியன் கேது லக்கணத்திலேயே, சனி வந்து மீனத்தில், ரிஷபத்தில் புதன் ராகு, மிதனத்தில் சந்திரன் செவ்வாய், சிம்மத்தில் சுக்கிரன், குரு வந்து கன்னியில். பொதுவாக ஆணாயினும் பெண்ணாயினும் அந்த ஜாதகருக்கு திருமணம் நடக்கணும்னா குடும்பாதிபதி என்று சொல்லக்கூடிய இரண்டாம் இடத்ததிபதி பலமாக இருக்கணும். அதாவது லக்கணத்திலிருந்து இரண்டாம் இடம் பலமாக இருக்கணும். அடுத்து லக்கணத்திலிருந்து ஏழாம் இடம் கலத்திரஸ்தானம், அந்த பாவகம் சரியாக இருக்கணும், பலமாக இருக்கணும். அடுத்து ஆசை அபிலாசைன்னு சொல்லக்கூடிய 11ஆம் பாவகம் பலமாக இருக்கணும். இது 3 பாவகம் பலமாக இருந்தால் அந்த ஜாதகருக்கு ஆணாயினும் பெண்ணாயினும் இளமேல திருமணம். இதில் ஏதாவது பாதிப்பு ஏற்பட்டிருந்தால் காலதாமத திருமணம். அப்போ அந்த திருமணம் எப்போ நடக்கும் அப்படின்னா அந்த இரண்டாம் இடாதிபதி திசை அல்லது இரண்டாம் இடத்துல தொடர்பு பெற்ற திசை, ஏழாம் இடத்து திசை, 11ஆம் இட அதிபதி திசை, அதோடு தொடர்பு பெற்றவர்கள் திசை, இதில் தான் 2 7 தொடர்புல தான் திருமண திசை பற்றி அந்தரங்கத்தில் நடக்கும். அந்த 2 7 11 கூடிய திசையில் 1 5 9 திரிகோணம் சம்பந்தப்படும். அது இல்லாமல் கல்யாணம் நடக்காது. 7 2 7 11 திசையில் தான் திருமணம் நடக்கும். ஆனால் அதில் 1 5 9 கண்டிப்பாக சம்மந்தப்படும். இன்னொரு வகையிலையும் திருமணம் நடக்கும். லக்கணத்துக்கு 6 8 12 தொடர்புலையும் கல்யாணம் நடக்கும். அது வந்து அதுலேயும் 2 7 11 தொடர்பு வரும், 1 5 9 தொடர்பு வரும். வராமல் திருமணம் நடக்காது. இந்த முதல்ல சொன்ன 2 7 11 திருமணங்கள் வந்து சுபத்துவம் வாய்ந்தவையாக இருக்கும். இந்த 6 8 12 நடக்கிற திசையாபத்தியில் கல்யாணம் நடந்ததுன்னா அது அவசரத்தில் நடக்கிற திருமணங்கள், காந்தர்வ திருமணங்கள், திடீர் விவாகங்கள் அது மாதிரி நடக்கும். அதில் மகிழ்ச்சி இருக்காது. இதில் மகிழ்ச்சிகரமான திருமணம் நடக்கும். எல்லாம் கூட்டு குடும்பமாக நடந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அதனால் 2 7 11 தசாபதிகளை கவனிக்கணும். 2 7 தொடர்புடைய தசாபதிகளை பார்த்து நம்ம திருமணத்துக்கு கணிதம் செய்து பலன் கூறலாம். சரி, இந்த ஜாதகத்துக்கு போயிடுவோம். இந்த ஜாதகத்தில் குடும்பாதிபதியை பார்ப்போம். இந்த குடும்பாதிபதி குரு ஆட்சி பெற்றிருக்கார். இந்த ரெண்டாம் இடத்துல குரு ஆட்சி பெற்றிருக்கார், தனித்திருக்கார். காரகோ பாவநாஸ்தின்னு சொல்லக்கூடாது.
சொல்கிறது வழக்கம். ஆனால் நம்ம சார ஆய்வில் அதை உறுதிப்படுத்தணும். அந்த குடும்பாதிபதி எப்படி இருக்கார் அப்படின்னு நம்ம பார்க்கணும். குரு வந்து நீசராகுவுக்கு 6-8 இருந்தால், அதாவது குடும்பாதிபதி என்று சொல்லக்கூடிய கிரகம் எந்த லக்கணமாக இருந்தாலும் நீசராகுவுக்கு 6-8 இருந்தால் திருமணம் தாமதம், திருமணம் தடைகள் ஏற்படும். இப்போ இந்த நீசராகுவுக்கு குரு வந்து 6-8 அமைந்து விட்டார். நான் ஏற்கனவே ஒரு காணொலியில் சொல்லியிருக்கேன், திருமண வாழ்க்கையில் அதிகமாக பாதிப்பு ஏற்படுத்துறது வந்து இந்த சுக்கிரனுடைய மனைகளான ரிஷபம், துலாம், சுக்கிரன் உச்சம் பெறும் மனை மீனம், இந்த மூணுலேயுமே வந்து முக்கோண வடிவில் பகைச்சாரங்கள், ராகு கேதுகள், அதை பகை பெற்ற கிரகங்கள் இருக்கக்கூடாது. அது திருமண வாழ்க்கையை பாதிக்குதுன்னு சொல்லியிருந்தேன். இப்போ இந்த நீசராகுவுக்கு 6-8 குரு இருக்கார் குடும்பாதிபதி. அதனால் ஒரு குடும்பம் அமையல. இந்த லக்கணத்துக்கு 7ஆம் இடத்ததிபதியை பார்க்கணும். அடுத்து பார்க்கும்போது சுக்கிரன் சுயசாரத்தில் இருக்கார். ஆனால் இந்த சுக்கிரன் லக்கணத்துக்கு 6ல் மறைகிறார். இந்த சுக்கிரனோட செவ்வாய் பரிவர்த்தனையில் மறுபடியும் 12ல் தான் வந்து மறைகிறார். இது செவ்வாய் 6க்கு போயிடுவார், சுக்கிரன் 12க்கு வந்துடுவார். அப்படி வந்தாலும் இந்த கலத்தரக்காரகன் சுக்கிரன் ராகுக்கு 6-8 தான் அமைவார். இப்போ செவ்வாய் அமைஞ்சிருக்கு, அடுத்து சுக்கிரன் பரிவர்த்தனை அங்கே வந்தாலும் அதுதான் நடக்கும். அடுத்து 11ஆம் இட அதிபதியை பார்க்கணும். புதன் வந்து கேது சாரம், கேது சனி சாரம், சனி நீசராகு சாரம் 6-8 அமையும். நீசராகுக்கு 6-8 அமைஞ்சிட்டார். அப்போ இந்த ஜாதகத்தில் 2, 7, 11 பாதிச்சிருச்சு, திருமணம் இல்லை, திருமணம் நடக்காது. சரி, அப்படி பார்க்கும்போது நம்ம தசாபுத்தியை கம்பேர் பண்ணி பார்க்கணும். கேது திசை 3 வருஷம், அடுத்து சுக்கிர திசை 20 நடந்திருக்கு 23, சூரியன் 6 29, சந்திரன் 10 39, செவ்வாய் 7 46. இப்போ இவருக்கு 46 வயசு, 48 வயசு ஆகுது. 84ங்கும் போது 41 42 ஆகுது. இப்போ அவருக்கு செவ்வாய் திசை நடந்துட்டுருக்கு. அப்போ செவ்வாய், அதாவது இதுக்கு முன்னாடி இருந்த சுக்கிர திசை, சூரியன், செவ்வாய் எல்லாமே மறைவு, அதே அந்த சாராய்வில் தான் வரும். நான் ஏற்கனவே சொன்னதில் தான் வரும். அப்போ செவ்வாய் திசை வந்துச்சு. அடுத்து நீச ராகு திசை. அதனால் தசாபுத்தி அடிப்படையும் அவருக்கு இனிமேல் வாய்ப்பு இல்லை. செவ்வாய் திசையே கொடுக்கல, லக்னாதி திசையே கொடுக்கல. ஏன்னா செவ்வாய் பெற்றது வந்து சாரம் வந்து குரு சாரம். குரு அந்த நீசராகுவுக்கு 6-8 போயிட்டார். லக்னாதிபதியும் குடும்பாதிபதியும் நீசராகுவுக்கு 6-8 அமைந்து விட்டார்கள். அதனால் செவ்வாய் திசையும் திருமணம் கொடுக்கல. அடுத்து நீசராகு திசை, அதுவும் திருமணத்தை கொடுக்காது. அதனால் இவருக்கு திருமணமே கிடையாது. சரி, இந்த லக்கண அடிப்படையில் ஆய்வு செய்ததை நம்ம சந்திரனை மையமாக வச்சு லக்கணமாக வச்சு பார்ப்போம். இந்த சந்திரனை லக்கணமாக வச்சு பார்க்கும்போது சிம்மத்தை, இதுக்கு குடும்பாதிபதி கன்னி, அவர் புதன். 11ஆம் இட அதிபதியும் புதன் தான். இந்த ராசிக்கு 7 குடைய சனி அவர் இருக்கார். இந்த 3 பேர்த்தையும் நம்ம ஆய்வு செஞ்சு பார்த்துருவோம் சார் அடிப்படையில். இப்போ இந்த குடும்பாதிபதி லாபாதிபதிங்கிற புதன் வந்து கேது சாரம், கேது விருச்சிகத்தில், கேது சனி சாரம், சனி நீச ராகு சாரம், ராகுவுக்கு 6-8. அப்போ சந்திர லக்கண அடிப்படையிலையும் 2, 11 கெட்டுவிட்டது. அடுத்து அப்படி பார்த்தீங்கன்னா 7ஆம் இடத்ததிபதி சனி, அவரு ராகு சாரம், ராகு நீசம், நீச ராகுவுக்கு 6-8 அமைந்து விட்டார். அப்போ சந்திர லக்கண அடிப்படையிலும் அவருக்கு குடும்பாதிபதி லாபாதிபதி 7ஆம் அதிபதி கெட்டுவிட்டார்கள். இன்னொரு வகையிலையும் பார்க்கலாம்.
போய்கிட்டே இருக்கலாம். குருவை மையமாக வைத்து ஜீவனாக கருதி பார்க்கலாம். இந்த குரு வந்து தனுசு ராசியில் நிற்கிறார். இந்த தனுசு ராசியில் நின்ற குருவுக்கு 2ஆம் இடம், 7ஆம் இடம், 11ஆம் இடத்தை பார்க்கணும். இந்த குரு நின்ற ராசிக்கு 2ஆம் இடம் மகரம், 7ஆம் இடம் மிதுனம், 11ஆம் இடம் துலாம். இதை மூணையும் பார்க்கணும். இப்போ இந்த குருவுக்கு 2ஆம் இட அதிபதி சனி, குடும்பாதிபதி. அவர் 11இல் தான் நிற்கிறாரு. ஆனால் அவர் பெற்ற சாரம் ராகு சாரம் நீசம். குடும்பாதிபதி ஜாதகர் ரெண்டு பேருமே நீசராகுவுக்கு 6-8 வந்துட்டாங்க. புரிஞ்சுதா? 7ஆம் இடத்ததிபதி பார்ப்போம். குருவுக்கு 7ஆம் இடத்ததிபதி அவர் புதன், அவர் கேது சாரம். கேது குருவுக்கு 12இல் மறைந்திருக்கிறார். மறைந்த குரு கேது சனி சாரம், சனி ராகு சாரம், ராகு நீசம். அப்போ குடும்பாதிபதி போயிட்டார், 7ஆம் இடத்தையும் போயிட்டார். அடுத்து அப்படி 11ஆம் இடத்ததிபதி சுக்கிரன், அவர் சுயசாரம் பெற்று ஜீவனுக்கு கேந்திரத்தை திரிகோணத்தில் நிற்கிறார். ஆனால் அவர் பரிவர்த்தனையில் ஈடுபட்டுள்ளார். செவ்வாயும் அவரும் பரிவர்த்தனை ஈடுபடுறாங்க. பரிவர்த்தனை ஈடும்போது அவருக்கு துலாத்துக்கு வருவதாக இருந்தால் இந்த நீசாகுவுக்கு 6-8 அமைந்து விடுவார். எனவே ஜீவனை மையமாக வைத்து பார்த்தாலும் அவருக்கு குடும்பாதிபதி, 7ஆம் இடாதிபதி, 11ஆம் இடாதிபதி கெட்டு விட்டார்கள். இப்போ நம்ம 3 முறையில் பார்த்துருக்கோம். லக்கண அடிப்படையிலையும் பார்த்தோம், ராசி அடிப்படையிலையும் பார்த்தோம், குருவை மையமாக வைத்து பார்த்தோம். பார்க்கும்போது மூணுலேயுமே அவர் தோற்று விடுகிறார். அவருக்கு திருமண வாழ்க்கை இல்லை. பொறுமையாக எளிமையாக கூறியிருக்கிறேன். பிடித்திருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். குருதட்சணையே நீங்கள் கொடுக்கக்கூடிய லைக்கு தான், அதுதான் என்னை உற்சாகப்படுத்தும். மேலும் என்னுடைய ஆய்வுகளை உங்களுக்கு வழங்க அது என்னை தூண்டும், உறுதுணையாக இருக்கும். நன்றி, வணக்கம். வாழ்க.